Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரனுக்கும் சந்தாவுக்கும் சட்டு புட்டுன்னு கல்யாணம் நடந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சேரன் வேலை பார்க்குற சைட்டுக்கு பார்த்தா நடேசன் வராரு. இங்கே நடேசனை பார்த்ததும் வேகமா சேரன் வந்துட்டு, என்னப்பா என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேச வந்தேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்றாரு. என்னப்பா என்ன மறுபடியும் இந்த கல்யாணம் வேணான்னு சொல்ல போறீங்களா? நான் இந்த கல்யாணம் வேணான்றதுல எந்த விதமான யோசிக்கவும் கிடையாது. எனக்கு இந்த கல்யாணம் வேணும், எனக்கு இந்த கல்யாணம் நடந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், இங்க பாருடா சேரா, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், என்ன அப்படி முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி சேரன் கேக்குறாரு. இல்ல சேரா, அந்த பொண்ணை பத்தி நான் விசாரிச்சேன், அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருச்சுதான். ஆமா கல்யாணம் ஆயிருச்சுதான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், கல்யாணம் ஆனது மட்டும் இல்ல, அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், என்னப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பொய் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், நீ நம்ப மாட்டேல, இங்க பாரு ஆதாரபூர்வமா காட்டுறேன், இது அந்த பொண்ணு, அந்த பொண்ணோடைய புருஷன் கையில வச்சிருக்கிறது அந்த பிள்ளையோடைய குழந்தை, இதுக்கு மேல உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட பார்த்தா நடேசன் போட்டோவை காட்டவும் சேரனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்னப்பா சொன்னீங்க, அந்த புரோக்கரு இந்த பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு கிட்ட நான் போய் ரெஸ்டாரண்ட்ல பேசினேன், அந்த பொண்ணும் குழந்தையெல்லாம் இல்லைன்னு தானப்பா சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், நீ நினைக்கிற மாதிரி கிடையாதுடா சேரா, அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கப்புறம் தான் இவளுக்குள்ள சண்டையாகி விவாகரத்து வரைய போயிருக்காங்க, இன்னும் விவாகரத்து முழுசா கிடைக்கல, நாளை பின்ன அந்த பிள்ளையோடைய புருஷன் வந்து பேசி அந்த பிள்ளை மனசு மாறுச்சுன்னா அதுக்கப்புறம் உன் நிலைமை என்னடா ஆகும், பத்தாவதுக்கு குழந்தை வேற இருக்கு, அந்த பொண்ணு பொய் சொன்னதுக்கு காரணமே புரோக்கர் தான், இந்த புரோக்கர் பையன் தான் பொய் சொல்ல சொல்லியிருக்கியா, குழந்தை இல்லைன்னு சொல்லுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை இருந்தா அந்த பையன் அதெல்லாம் ஒன்னும் சொல்ல மாட்டான், அந்த பையன் அந்த அளவுக்கு பெருசா கோவப்படுற ஆளெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிதான் இந்த புரோக்கர் பையன் சொல்ல சொல்லியிருக்கான், அதனாலதான் அந்த பொண்ணு குழந்தை இருக்கிற விஷயத்தையே மறைச்சு உன்கிட்ட குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்கு. இங்க பாருடா சேரா, வேணாண்டா, உனக்கு எதுக்குடா ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிற போற, அந்த பொண்ணுக்கு இது ரெண்டாவது கல்யாணம், ஆனா உனக்கு இதுதானடா முத கல்யாணம், முத கல்யாணத்தை போய் யாராவது ரெண்டாவது கல்யாணம் ஆனவங்களை போய் கல்யாணம் பண்ணிக்கிறவாங்களாடா, கொஞ்சமாவது யோசிடா சேரா. இங்க பாரு, உனக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும் அவ்வளவுதானே, நீ ஏன் கல்யாணம் வேணும்னு கேக்குறேன்னு எனக்கு தெரியும், ஏன்னா பாண்டியன் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அதுக்காகத்தானே. இங்க பாருடா சேரா, உனக்கு சீக்கிரமா ஒரு நல்ல பொண்ணா நான் பாக்குறேன், அப்பா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும் இங்க சேரனுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அப்பதான் பார்த்தா சந்தா சாப்பாடு கொண்டுட்டு வராங்க. சந்தா சாப்பாடு கொண்டாந்துட்டு அனிசா பயா சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி சந்தா கூப்பிடவும், கூட பார்த்தா சேரனும் நடேசனும் நிக்கவும், வாங்க நீங்களும் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி சந்தா கூப்பிடுறாங்க.
இந்த வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பா வாங்க நீங்களும் சாப்பிட்டுட்டே போங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், இல்ல நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்றாரு. இல்லப்பா சாப்பாடு நிறையா தான் இருக்கு, வாங்க சேர்ந்தே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கூப்பிடவும் சரின்னு சொல்லிட்டு சேரன் வேலை பார்க்குற சைட்டுலேயே உட்காந்தா நடேசன் சாப்பிட்றாரு. இங்க சந்தா பார்த்தா எல்லாத்துக்கும் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சேரனுக்கு பார்த்து பார்த்து சந்தா பரிமாறதை பார்த்துட்டு நம்ம ஏன் இந்த பிள்ளையவே சேரனுக்கு கட்டி வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் யோசிக்கிறாரு. இங்கேயே இப்பயே கேட்டுற வேண்டியதான் என் அனிசு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கூப்பிடவும் என்னப்பா அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கிறாரு. இல்ல நான் உன்னை இப்ப கேட்கிறேன், அதுக்கு உன்னுடைய முடிவு மட்டும் சொல்றியா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், என்னப்பா என்ன கேட்க போறீங்க அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கிறாரு.
இல்ல.
உன் தங்கச்சி சந்தாவை சேரனுக்கு கட்டி வைப்பியா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்டதும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அனிசு அப்படியே திரு திருன்னு முழிக்கவும், என்னடா நான் கேட்கறது புரியுதா, உன் தங்கச்சி சந்தாவை சேரனுக்கு கட்டி கொடுக்க உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி நடேசன் அழுத்தம் திருத்தமா கேட்கவும் இங்க பார்த்தா சந்தாவுக்கு புரியுது, கல்யாணம் சேரன் அப்படின்னு சொல்லவுமே புரியுது. இருந்தாலும் பார்த்தா சந்தா கிட்ட ஹிந்திலேயே சொல்றாரு நடேசன், இந்த மாதிரி சேரனை உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற விருப்பமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் ஹிந்தியில கேட்கவும் இதுக்கு சந்தாவுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல, என்ன பேசுறதுனே தெரியாம அமைதியா இருக்கவும், என்னடா ஏன் இவ்வளவு யோசிக்கிற, உனக்கு சேரனுக்கு சந்தாவை கட்டி கொடுக்கறதுல விருப்பம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், என்னப்பா இப்படி திடுதிப்புடு கேக்குறீங்களே அப்படின்னு சொல்லி அனிசு கேக்குறாரு. சேரன் வேகமா அப்பா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், என்னடா என்ன இப்ப நான் தப்பா கேட்டுட்டேன், ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒருத்திய போய் நீ கல்யாணம் பண்ணிக்கிற தயாரா இருப்ப, அனிசு தங்கச்சிய நான் உனக்கு பொண்ணு கேட்க கூடாதா, நீ சும்மா இருடா, டேய் அனிசு சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும் எனக்கு சம்மதம் தாப்பா அப்படின்னு சொல்லி அனிசு பார்த்தா உடனே சொல்லிடுறாரு. அனிசு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா அனிசை பார்க்கவும், என்ன பையா உங்களை பத்தி எனக்கு தெரியாதா, உங்க குணத்தை பத்தி தெரியாதா, நீங்க எப்படி குடும்பத்தை பாத்துக்கிறீங்கன்னு தெரியாதா, தம்பிங்க மேல எப்படி பாசத்துல இருக்கீங்கன்னு தெரியாதா, இப்படி உங்களை பத்தி எல்லாமே தெரிஞ்ச எனக்கு என் தங்கச்சியை உங்களுக்கு கட்டி கொடுக்கறதுல எனக்கு என்ன பையா தயக்கம் என்ன, ஒண்ணுமே கிடையாது, தாராளமா மனப்பூர்வமா சொல்றேன், என் தங்கச்சியை உங்களுக்கு கட்டி கொடுக்கறதுல எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லி அனிசு ஒரே போடா போட்டுறாரு. சந்தா பார்த்தா அமைதியா இருக்கவும், நீ சொல்லிட்ட ஆனா சந்தா அமைதியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், அப்பதான் சந்தா பார்த்தா தலையை குனிஞ்சு சிரிக்கவும், டேய் அப்புறம் என்னடா மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு சொல்லுவாங்க, அப்புறம் என்ன சந்தா உனக்கு சேரனை கல்யாணம் பண்ணிக்கிற விருப்பமா இல்லையா, எதுனாலும் பரவாயில்ல இப்பயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் ஹிந்தியில கேட்கவும் சந்தா பார்த்தா தலையை மட்டும் ஆட்டுறாங்க. அப்புறம் என்னடா சந்தாவே சம்மதம் சொல்லிருச்சு, முதல்ல அந்த புரோக்கர் பையில போய் பார்த்து கன்னத்துல நாலு அற அரைஞ்சு ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒருத்தி பத்தாவதுக்கு குழந்தை வேற இருக்கிறத மறைச்சு அவளை உன் தலையில கட்டி வைக்க பாத்திருக்கான் பாரு, அவங்கிட்ட முதல்ல போய் இந்த விஷயத்த சொல்லணும், என் பையனுக்கு நல்ல ஒரு பொண்ணு கிடைச்சாச்சு, என் பையனுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆக போது, நீயும் வேணா உன் சம்மந்தமும் வேணான்னு சொல்லிட்டு அந்த புரோக்கர் பையில பார்த்து முதல்ல இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி நடேசன் பார்த்தா அந்த கல்யாண புரோக்கர் கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றதுக்கு கோவமா போறாரு.